வேளாங்கண்ணி திருவிழாவில் பங்கேற்க விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து ஒரே ஊரை சேர்ந்த பொதுமக்கள் வேனில் சென்றபோது விருத்தாச்சலம் வழியாக எதிரே வந்த கார் மோதியதில் வேன் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் காயமடைந்த பத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு பத்து நாட்கள் கோலாகலமாக திருவிழா நடைபெற இருக்கும் நிலையில் திருவிழாவினை காண்பதற்காக விழுப்புரம் மாவட்டம் உடுவன்குப்பம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் வேனில் வேளாங்கண்ணியை நோக்கி சென்றுள்ளனர். அப்போது விருத்தாச்சலம் அடுத்து கார்குடன் தேசிய நெடுஞ்சாலையில் எதிரே வந்த கார் வேனுடன் நேருக்கு நேர் மோதியுள்ளது. இதில் கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலையின் அருகிலுள்ள வயல்வெளியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. இதில் வேனில் பயணித்த பொதுமக்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்து விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் கார்குடர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.